அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அதுக்கு அடுத்ததாக சத்ருல் அவுரத், அவுரத்தை மறைப்பது அப்படின்னு ஒரு பாடம். அவுரத்தை மறைக்கிறது அப்படிங்கிறது தொழுகைக்குள்ளே மாத்திரம் கிடையாது. தொழுகையில் அது நிபந்தனையாக்கப்பட்டிருக்குது. தொழுகையில் மொத்தம் 5 ஷருத்து. அதில் ஒரு ஷருத்து நம்மளுடைய மர்ம உறுப்புக்களை, அந்தரங்க உறுப்புக்களை மறைத்து கொள்வது. அதே மாதிரி ஒரு தொழுகை இல்லாத நேரத்துலையும் அதை மறைக்கிறது சரிதான், அதுவும் என்னது வாஜிபு தான். ஒரு ஆணுக்கு எதுலேருந்து எது வரைக்கும் மறைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாங்க, பைன சுர்ரத்தி ஒரு ருக்குபத்தி, முட்டுனும் தொப்புளுக்கு மத்தியில் உள்ள பகுதி தொழுகையிலேயும் மறைக்கப்பட வேண்டும், தொழுகைக்கு வெளியேயும் அதை நம்ம என்ன செய்யணும், மறைக்கணும். சரி, இதை எப்போமாவது அவன் திறக்கிறதுக்கு அவனுக்கு அனுமதி உண்டா அப்படின்னா சொல்கிறாங்க, வயஜூசு கஷ்ஃபுஹா ஃபில் ஹல்வதி லி அதுனா கரதி, தனிமையில் இருக்கும்போது ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக வேண்டி அதை திறப்பது ஜாயிஸ். எப்படி? க தபரீது, குளிர்ச்சி பெறுவதற்காக வேண்டி. நம்ம கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும், கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அவுரத்தை கொஞ்சம் நம்ம என்ன செய்யலாம், திறந்து வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வகத்திசால் எனும் கழுவுவதற்காக வேண்டி, அதான் அந்த இடத்துல கழுவுறது. அதே மாதிரி வசியானத்தி சௌபி மினத் தனசி, அழுக்கிலிருந்து அந்த ஆடையை பாதுகாப்பதற்காக. ஒருத்தன்ட்ட அப்போ வந்து ட்ரெஸ்ஸே அந்தளவுக்கு இல்லை, ஒரு ட்ரெஸ் தான் இருக்குது, 2 ட்ரெஸ் தான் இருக்குது, அதை போட்டுக்கிட்டே இருந்தால் அழுக்காகிட்டே இருக்கும், அல்லது ஏதாவது அழுக்குப்பட்டுரும், அந்த இடத்துல அழுக்கு நிறைஞ்ச இடமா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன ட்ரெஸ்ஸை நம்ம என்ன செய்யலாம், அந்த அந்தரங்க உறுப்பை நம்ம என்ன செய்யலாம், தெரிகிற மாதிரி ட்ரெஸ்ஸை கழட்டிடலாம், எடுத்து வச்சிடலாம் தனியாக அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் 3 இடத்துல கழுவுறதுக்காக அல்லது குளிர்ச்சி பெறுவதற்காக அல்லது அழுக்கை விட்டு துணியை பாதுகாப்பதற்காக, இந்த 3 நேரத்தில் ஒருத்தன் தன்னுடைய அந்த அவுரத்தை திறப்புறதுக்கு அவனுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையில் அவனுக்கு எதை மறைக்கிறது கட்டாயம் அப்படின்னா பைன சுர்ரத்தி வர் ருக்குபா, முட்டு இன்னும் தொப்புளு, இதுக்கு மத்தியில் உள்ள பகுதியை கண்டிப்பாக ஒருத்தன் மறைச்சே ஆகணும். இந்த காலத்தில் நம்ம இளைஞர்கள் போடக்கூடிய அந்த ஃபேண்டு அது பிற்பகுதி தெரிகிற மாதிரி கூட என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் அந்த ஆடை அணியிறாங்க. அப்படின்னா தொழுகை கூடாமையே போயிடும். உதாரணமாக தொப்புளுக்கு கீழே இருந்து மறைக்கணும், ருக்குவுக்கு போகிறாங்க, சுஜூதுக்கு போகிறாங்க, அந்த பேண்டினுடைய பிற்பகுதி இறங்கி இருக்குது, பின்னாடி உள்ள அந்த பித்தட்டு தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தொழுகை கூடாது, அங்கீகரிக்கப்படாது. அது எத்தனை தடவை தொழுதாலும் சரிதான். ஏன்னா அவுரத்து மறைக்கப்படாமல் தொழுகப்பட்டால் அந்த தொழுகை அங்கீகரிக்கப்படாது. நம்ம தொழுதுட்ருக்குறோம், நம்ம வேட்டி பறந்து அவுரத்து தெரியுது அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும், உடனே மறைச்சிடணும். அதை மறைக்காமல் விட்டோம்னா நமக்கும் அதே சட்டம் தான். என்னது, தொழுகையினுடைய இந்த அவுரத்து தெரிஞ்சதுக்காக தொழுகை என்ன செஞ்சிடும், முறிஞ்சு போயிடும்.